அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த உலகம் ஒரு நாள் அழிந்துவிடக்கூடியது. இது நிலையான உலகம் கிடையாது. உலக அழிவிற்கான அடையாளங்களை, அதாவது மறுமை நாள் நெருங்குவதற்கான அடையாளங்களை எம்முடைய மார்க்கம் இஸ்லாம் அழகாக காட்டி தந்திருக்கின்றது. இதை நாம் பெரிய அடையாளங்கள், சிறிய அடையாளங்கள், நடந்து முடிந்த அடையாளங்கள், நடந்து கொண்டிருக்கும் அடையாளங்கள், உலக முடிவுக்கான அடையாளங்களை பிரித்து நோக்கலாம். இன்று நாம் இங்கு நடந்து முடிந்த மற்றும் நடந்து கொண்டிருக்கும் சில அடையாளங்களை பார்க்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், யுக முடிவு நாள் நெருங்கும் போது இந்த உலகத்தில் விபச்சாரமும் மதுவும் சர்வசாதாரணமாக பெருகும் என்றார்கள். புகாரி எனும் ஹதீஸ் கிரந்தத்தில் இது எண்பதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆம், இன்று மதுவும் விபச்சாரமும் சர்வசாதாரணமாக எல்லா இடங்களிலுமே பெருகிவிட்டது. சிறியவர் பெரியவர் வயோதிபர் என்று பாராமல் எல்லாருமே இந்த அனாச்சாரத்தில் ஈடுபட்டு கொண்டிருப்பதனை நாம் பார்க்கக்கூடியதாகவும் கேட்கக்கூடியதாகவும் இருக்கின்றது. ஆம், இதுவும் உலக முடிவிற்கான ஓர் அடையாளமாக எங்கள் மார்க்கம் காட்டி தந்துள்ளது. அதே போன்று நாம் இன்னொரு அடையாளமாக இதை குறிப்பிடலாம். புகாரி எனும் ஹதீஸ் கிரந்தத்தில் நாலாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஒரு பெண் தன் எஜமானியை பெற்றெடுப்பாள் என்று. அது எப்போது ஒரு பெண் தன்னுடைய எஜமானியை பெற்றெடுக்கிறாளோ அது உலக முடிவு நாளுக்கான அடையாளம் என்றார்கள் எங்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு பெண் எப்படி எஜமானியை பெற்றெடுக்க முடியும் என்று நாம் யோசிக்கலாம். ஆம், இன்று பெற்றோரை அடக்கியாளக்கூடிய பிள்ளைகள், அதாவது பெண் பிள்ளைகள் இருக்கிறார்கள். இதை நாம் இன்று அன்றாடம் காணக்கூடியதாக இருக்கின்றது. இதுவும் உலக முடிவு நாளுக்கான ஓர் அடையாளமாக கருதப்படுகின்றது. அதே போன்று புகாரி எனும் நபி மொழி தொகுப்பில் ஐம்பதாவது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டுள்ளது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், ஒட்டகம் மேய்க்கக்கூடியவர்கள் மிக உயரமான கட்டிடங்களை கட்டி வாழ்வார்கள் என்று. ஆம், அரபு நாட்டில் வாழ்ந்த மக்கள் அன்று சிறு சிறு குடிசைகளில் ஒட்டகங்களை மேய்த்து வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்று உலகத்திலேயே உயரமான கட்டிடங்களை இந்த பிராந்தியங்களில் நாம் காண முடிகின்றது. பாலைவனமாக இருந்த பிரதேசங்கள் இன்று கட்டிடக் காடுகளாக மிகவும் உயர்ந்த கட்டிடங்களை கொண்ட பிரதேசங்களாக மாறிக்கொண்டிருக்கிறது. இதுவும் உலக முடிவு நாளுக்கான ஓர் அடையாளமே ஆகும். மேலும் புகாரி எனும் ஹதீஸ் கிரந்தத்தில் நாலாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழாவது ஹதீஸாக இது பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், வறுமை நிலையில் அரை நிர்வாண தோற்றத்துடன் வெறும் காலுடனும் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தவர்கள் மக்களின் தலைவர்களாக ஆவது உலக முடிவு நாளின் அடையாளங்களில் ஒன்றாகும் என்று. மேலும் ஐந்தாவது அடையாளமாக நாம் இந்த அடையாளத்தை நோக்கலாம். நாணயம் பாழாக்கப்படும் போது அந்த நாளை, யுக முடிவு நாளை எதிர்பாருங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நபித்தோழர்கள் எவ்வாறு நாணயம் பாழாக்கப்படும் என்று கேட்டார்கள். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தகுதியற்றவர்களிடம் பொறுப்புகள் ஒப்படைக்கப்படும் போது அந்த நாளை எதிர்பாருங்கள் என்று. இன்று நாம் இதை சர்வசாதாரணமாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. பள்ளி நிர்வாகங்களும் சரி, ஊர் நிர்வாகங்களும் சரி, எந்த வகையான நிர்வாகமாக இருந்தாலும் சரி, அது இன்று தகுதியற்றவர்களிடம்தான் ஒப்படைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. மார்க்கத்தை, அவர்களுடைய மார்க்க அறிவை அடிப்படையாக வைக்காமல் பணம், புகழ், அந்தஸ்து அவற்றை வைத்து பதவிகள் ஒப்படைக்கப்படுவதை நாம் கண்கூடாக காணக்கூடியதாக இருக்கின்றது. இதுவும் உலக முடிவு நாளுக்கான ஓர் அடையாளமே ஆகும். திர்மிதி எனும் ஹதீஸ் கிரந்தத்தில் இரண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி நாலாவது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதுவும் உலக முடிவு நாளின் அடையாளத்தையே குறித்து நிற்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், காலம் சுருங்கும் வரை அந்த நாள் ஏற்படாது என்று. இன்றைய ஒரு வருடம் அன்று ஒரு வாரம் போல் ஆகிவிடும். இன்றைய ஒரு வாரம் அன்று ஒரு நாள் போல் ஆகிவிடும். இன்றைய ஒரு நாள் அன்று ஒரு மணி நேரம் போல ஆகிவிடும். இன்றைய ஒரு மணி நேரம் அன்று ஒரு வினாடி போல் ஆகிவிடும் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இதை நாம் இன்று எம்முடைய வாழ்வில் நிச்சயமாக உணரக்கூடிய ஒரு விடயமாக காணப்படுகின்றது. யாரை பார்த்தாலும் நேரமில்லை, நேரமில்லை, நேரமில்லை என்றுதான் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். ஆம், இதிலிருந்தே எங்களுக்கு விளங்கிக் கொள்ள முடிகின்றது, எங்களுடைய நேரங்காலங்கள் சுருங்கிவிட்டன. அன்றைய ஒரு வருடம் இன்று ஒரு வாரம் போல் இருக்கின்றது. அன்றைய ஒரு வாரம் இன்று ஒரு நாள் போல் இருக்கின்றது. ஒரு ஜும்மாவுக்கிடையே இன்னொரு ஜும்மா அடிக்கடி வந்து கொண்டிருக்கிறது. இதை பார்த்து இன் நேற்று தொழுதது போல் இருக்கின்றது, அதற்கிடையில் இன்னொரு ஜும்மாவா என்று நாம் கேட்கின்றோம். இந்த வருடம் நோன்பு வந்துவிட்டதே, சென்ற வருட நோன்பு இன்றுதான் வந்து சென்றது போல் இருக்கிறது என்று நாம் கூறுகின்றோம்.
இவற்றையெல்லாம் வைத்து பார்க்கும் போது நம்முடைய நேரங்காலங்கள் சுருங்கிக் கொண்டிருப்பதை எங்களுக்கு உணரக்கூடியதாக இருக்கின்றது. மேலும் புகாரி எனும் ஹதீஸ் கிரந்தத்தில் எண்பத்தி ஐந்தாவது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதாவது கொலைகள் அதிகரிப்பதும் உலக முடிவு நாளின் அடையாளமாகும் என்றார்கள். இதையும் நாம் இன்று காணக்கூடிய ஒரு விடயமாக காணப்படுகின்றது. எங்கு பார்த்தாலும், எந்த செய்தி சேனலை பார்த்தாலும் கொலை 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 என்ற வார்த்தையை அதிகம் கேட்கக்கூடியதாக இருக்கின்றது. சிறிய சிறிய பிரச்சனைகளுக்கும் வாய் தர்க்கங்களுக்கும் கூட இன்று கொலைகள் நடக்கின்றன. இதுவும் உலக முடிவுக்கான அடையாளங்களில் ஒன்றேயாகும். மேலும் உலக முடிவு நாளின் இன்னொரு அடையாளம்தான் பூகம்பங்கள் அதிகரிப்பது ஆகும். இன்று உலகின் பல பாகங்களிலும் நிலநடுக்கங்கள் ஏற்படுவதனை நாம் காணக்கூடியதாக இருக்கின்றது. இதுவும் உலக முடிவு நாளுக்கான ஓர் அடையாளமேயாகும். மேலும் உலக முடிவு நாளின் அடையாளங்களில் ஒன்றாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதையும் கூறியுள்ளார்கள். அதாவது உலகின் பெண்களின் எண்ணிக்கை தாறுமாறாக அதிகரிக்கும். இதையும் நாம் இன்று காணக்கூடியதாக இருக்கின்றது. உலக சனத்தொகை கணக்கெடுப்பை எடுத்து பார்த்தால் எங்களுக்கு இதை புரிந்து கொள்ள முடியும். பெண்களின் பிறப்பு வீதம் அதிகரித்து கொண்டிருப்பதை நாம் காணக்கூடியதாக இருக்கின்றது. இதுவும் இன்று நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஓர் அடையாளமேயாகும். இந்த ஹதீஸ் முஸ்லிம் எனும் ஹதீஸ் கிரந்தத்தில் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராவது ஹதீஸாகவும் ஐயாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாவது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதாவது ஆடை அணிந்தும் நிர்வாணமாக தோற்றமளிக்கும் பெண்கள் தோன்றுவார்கள் என்று. இதுவும் யுக முடிவு நாளுக்கான அடையாளமே ஆகும். இவ்வாறான பெண்களை நாம் இன்று கண்கூடாக காணக்கூடியதாக இருக்கின்றது. வைத்து பார்க்கும்போது உலக முடிவு நாள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது என்பதனை நாம் அறிந்து கொள்ள முடியும். அகமது எனும் நபிமொழி தொகுப்பில் ஆயிரத்தி ஐநூற்றி பதிமூணாவது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டுள்ளது. தன்னுடைய நாவுகளை மூலதனமாக கொண்டு சாப்பிடக்கூடியவர்கள் தோன்றும் வரை மறுமை நாள் ஏற்படாது என்று புகாரி எனும் ஹதீஸ் கிரந்தத்தில் ஏழாயிரத்தி நூற்றி பதினைந்தாவது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இறந்தவர்களை அடக்கம் செய்யும் இடத்தை, அதாவது கபிரிஸ்தானை காணும் மனிதன் நானும் இவனைப் போல இறந்திருக்க கூடாதா என நினைப்பான். அதாவது தனக்கு இந்த உலகத்தில் வாழ பிடிக்காமல் சலித்துக் கொள்ளும் மனிதர்களும் மறுமை நாளுக்கான அடையாளமாகும். அதாவது இறப்பதற்கு ஆசைப்படும் மனிதர்கள். எனவே நாம் மேலே குறிப்பிட்ட அனைத்தும் மறுமை நாளுக்கான அடையாளங்களேயாகும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.